வணக்கம். குருவே சரணம். kodi தாத்தா திருவடியே சரணம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய புரவிபாளையத்தில் கோடிசாமி அவர்களின் ஜீவசமாதிக்கு வந்திருக்குங்க. இந்த kodi தாத்தாவை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கோடிகளை அள்ளி கொடுப்பார். கோயிலுக்குள்ள இடதுபுறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம kodi தாத்தாக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் போன்ற சூடங்களை ஏற்றிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போய் kodi தாத்தாவை பார்த்து சாமி கும்பிடலாம் வாங்க. நம்ம kodi தாத்தா கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மனசார நீங்கள் நினச்சிங்க வச்சுக்கோங்க, பரிபூர்ணமான நல்லாசி அவர் வழங்குவாருங்க. நம்மளுடைய தாத்தா கிட்ட பார்த்தீங்கன்னா சின்னவன் பெரியவன் ஏழை பணக்கார வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. நம்ம தாத்தாக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான். அதனால் இங்கே யார் போய் கேட்டாலும் நம்ம தாத்தா அள்ளி கொடுப்பாருங்க. நம்மளுடைய kodi தாத்தா பார்த்தீங்கன்னா இன்னும் இங்கே இருக்காருங்க. இருந்து நம்ம வர்ற பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூட்சம வடிவில் இன்னும் அருள் பாலிச்சிட்டு இருக்காருங்க. நீங்கள் அந்த வந்தீங்கன்னா அந்த அந்த ஃபீலிங்கை நீங்கள் இப்போ உணர முடியுங்க. ஸ்ரீமகான் கோடிசாமி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி kodi kodi என்ற வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாருங்க. அதனால தான் இவர் கோடிசாமின்னு இவருக்கு பேர் வந்திருக்குதுங்க. நம்ம kodi தாத்தாவை மனசார சாமி கும்பிட்டுங்க மேற்கொண்டு பேசலாம். நம்ம கோடிசாமி இங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நல்ல காலம், எல்லாம் பரிபூர்ணம் என்ற போன்ற நல்ல வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாருங்க. அப்புறம் ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தையாட்டவே இருப்பாருங்களாமா. சில சமயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாருங்க. மற்ற ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபமாக இருப்பாருங்களாமா. அவர் ரொம்ப அந்த மாதிரி கோபமாக இருக்க காரணம் என்னன்னாங்க, பக்தர்களோட அந்த வினை இருக்கு பாருங்க, வினையை வந்து அகற்றுக்காக மட்டும்தான் அந்த மாதிரி கோபமாக இருக்காருங்க. நம்ம கோடிசாமி நிறைய திரைப்பிரபலங்கள் வந்து வணங்கியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் சிவமணி, இளையராஜா, அந்த மாதிரி நிறைய இசையமைப்பாளர் வந்து வணங்கியிருக்காங்க. வாங்க நம்ம கோயிலை போய் சுற்றி வரலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சாமியோட விபூதி, சந்தனம், குங்குமமெல்லாம் இருக்குது. நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வரலாம் வாங்க.
கோடிசாமி அவர்கள் 1994ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி இங்கே வந்து ஜீவ சமாதி ஆயிருக்காருங்க. இங்கே ஜீவ சமாதி ஆவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜமீன் அரண்மனையில் மேல்தளத்தில் இருந்திருக்காருங்க. அவர் கிட்டத்தட்ட 40 வருஷமாக அந்த மேல்தளத்துலேருந்து கீழே இறங்கி வரவே இல்லைங்களாமா. அங்கேயே மேல்தளத்துலேயே தான் இருந்திருக்காருங்க, ஜமீன்லேயே தான் இருந்திருக்காரு. அவர் அந்த ஜமீன் அரண்மனையில் இருக்கிறத ரொம்ப விரும்பி இருந்திருக்காருங்க. அங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் வந்து நல்லாசி வழங்கி நல்வழியை காட்டியிருக்காருங்க. அங்கிருந்த மற்ற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் இருக்கிற நட்சத்திரம், ஆகாயம் இதெல்லாம் பார்த்துட்டுங்க காற்றுல ஏதோ எழுதிட்டே இருப்பாருங்க. காற்றுல எழுதிட்டுங்க ரொம்ப ஆனந்தமாக ஏகாந்தத்தில் இருந்திருக்காருங்க. நீங்கள் இந்த கோடி மகான் அவர்களை பார்க்க வரோன்னா நேராக பொள்ளாச்சி வந்துடுங்க. பொள்ளாச்சியிலேருந்து புரவிபாளையம், புரவிபாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் நான் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தாங்க. வந்தால் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் இப்படி வந்துடலாங்க. நீங்கள் காரு டூ வீலர் வந்தீங்கன்னா நேராக கோயிலுக்கு முன்னாடியே பார்க் பண்ணிடலாங்க. நம்மளுடைய கோடிசாமி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டம் நெய்க்காரப்பட்டியில் இருந்திருக்காருங்க. இங்கே 1962வது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமீன் புரவிபாளையத்துக்கு வந்திருக்காருங்க. நம்ம சாமி பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருஷமாக இந்த அரண்மனையிலே வாழ்ந்திருக்காருங்க. அவர் ரொம்ப விரும்பி இந்த அரண்மனையிலே இருந்திருக்காருங்க. வேறு எங்கேயுமே போகலிங்க 40 வருஷம். நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதான் அன்னதான கூடங்க. இங்கே அமாவாசை பௌர்ணமியில் வந்து அன்னதானம் வழங்குறாங்க. நம்ம கோடிசாமிக்கு பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக வந்து பக்தர்கள் இருக்காங்க. நம்ம கோடிசாமி பார்த்தீங்கன்னா அவர் உடுத்துற உடை வந்து கோட்டு மட்டும்தாங்க. ஒரு கோட்டு மேலே 1-2 கோட்டு மேலே போட்டுக்குவாருங்க. அதை மழை வெயில் எதுவே இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவர் கோட்டு மட்டும்தான் போடுவாருங்க. நம்மளுடைய கோடிசாமி வாழ்ந்த அரண்மனை தாங்க. இந்த அரண்மனையில் மேல்தளத்தில் அவர் இருந்திருக்காருங்க. 40 வருஷமாக இருந்திருக்காரு. இங்கே வர்ற எல்லா மக்களுக்கும் வந்து நல்வாக்கு சொல்லி நல்வழிப்படுத்தியிருக்காரு. மக்களுக்கு தேவையானதை அவர் வழங்கியிருக்காருங்க. இந்த ஜமீன் அரண்மனைக்கு நம்ம கோடிசாமி எப்படி வந்தார் அப்படின்னாங்க, இந்த ஜமீன் குடும்பத்தார் வந்து நெய்க்காரப்பட்டிக்கு இந்த சாமியை வணங்க போயிருக்காங்க. வணங்க போன இடத்துல நம்ம கோடிசாமியை விரும்பி அவர் ஜமீன் குடும்பத்துடைய வாகனத்தில் ஏறி இந்த ஜமீனுக்கு வந்துட்டாருங்க.
மக்கள் அனைவரும் அனைத்து வகையான செல்வங்களை பெற்று நல்வாழ்வு வாழ kodi தாத்தா அவர்களை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.